நடிகர்கள் இயக்குநர்கள் மீது பாலியல் புகார்கள் அதிகரிப்பதால் நாளை அவசரமாக கூடுகிறது மலையாள நடிகர்கள் கூட்டமைப்பு. தமிழகத்தில் 26 ஆண்டுகளாக நடத்தப்படாத ஆவண எழுத்தர் உரிமத் தேர்வை வயது வரம்பில்லாமல் நடத்த மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். நாளை அமெரிக்கா செல்லவுள்ள நிலையில் மூத்த அமைச்சர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை. எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்ததால் அதிமுகவினர் ஆத்திரம். கும்பகோணத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உருவபொம்மை எரிப்பு. நகைச்சுவையாக பேசியதை பகைச்சுவையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என ரஜினி குறித்த கருத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் விளக்கம். போலியோ ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக நாமக்கல்லில் 3000 மாணவர்கள் சிலம்பம் சுழற்றி உலக சாதனை. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே குடியிருப்பு பகுதியில் கிடந்த நாட்டு வெடிகுண்டுகளால் பொதுமக்கள் அச்சம். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வழிபட சென்றபோது இந்து என்பதற்கான சான்றிதழ் கேட்டு ஊழியர்கள் கெடுபிடி செய்ததாக நடிகை நமீதா புகார். வங்கக்கடலில் வரும் 29ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. சென்னை வானிலை நடுவம் தகவல். 38 மாடி கட்டடம் மீதான வான்கலன் தாக்குதலுக்கு பதிலடியாக கீவ் நகர் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்துவதால் சுரங்கங்களில் மக்கள் தஞ்சம்.